வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். வில்லிவாக்கம் ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் வழிகாட்டுதலின்படி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி ஆலோசனை கூட்டம் மோரை ஊராட்சியில் அமைந்துள்ள ஒன்றிய அலுவலகத்தில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோரை மு. சதீஷ்குமார், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, மாவட்ட பிரதிநிதி அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ரவிக்குமார், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, மோரை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் திவாகரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பருதி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் செந்தில் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், பல்வேறு அணிகளின் மாவட்ட ஒன்றிய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கிளைக்கழக இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக இளைஞரணி, பாக முகவர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் டிசம்பர் 14 அன்று திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது குறித்தும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தும் பணிகள் குறித்தும், கழக பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.